Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இருபத்தி நான்காம் தேதி முதல் புதிய நடைமுறை. வங்கி அட்டை வைத்திருப்போருக்கு மகிழ்ச்சியான செய்தி. வெளிநாட்டுக்கு அனுப்புவதாக ஏமாற்றிய முகவரை சுற்றி வளைத்து பிடித்த போலீசார். பத்தனையில் மண்மேடு சரிந்து வீழ்ந்ததில் வீடொன்று சேதம். இலங்கைக்கு வந்து குவியும் சுற்றுலா பயணிகள். கண்டி கொழும்பு பிரதான வீதியில் பாரிய மண் சரிவு, பலி எண்ணிக்கை நான்காக அதிகரிப்பு. இன்றிரவு வரை பொதுமக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள செம்மஞ்சள் எச்சரிக்கை. தோற்கடிக்கப்பட்ட வரவு செலவு திட்டங்கள் நெருக்கடியில் முப்பது உள்ளூராட்சி சபைகள். பத்து மாவட்டங்களுக்கு மண் சரிவு எச்சரிக்கை. கடலோர ரயில் சேவைகள் மட்டுப்படுத்தப்பட்டன. சிறைக்குள் அமோகமாக நடைபெற்ற போதைப்பொருள் வியாபாரம், சிக்கிய போலீஸ் அதிகாரி. தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கையில் பேருந்து கட்டணங்களை வங்கி அட்டைகள் மூலம் செலுத்தும் புதிய நடைமுறை முன்னெடுக்கப்பட உள்ளது. இந்த வாய்ப்பு நாளை மறுதினம் முதல் பயணிகளுக்கு கிடைக்கவுள்ளது. டிஜிட்டல் பொருளாதார அமைச்சின் தொழில்நுட்ப வழிகாட்டுதலின் கீழ் போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைச்சினால் குறித்த திட்டம் செயற்படுத்தப்படுகின்றது. இதன்படி குறித்த திட்டமானது மாகும்புர பல்நோக்கு போக்குவரத்து மையத்தில் அதிகாரப்பூர்வமாக ஆரம்பிக்கப்படவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. டிஜிட்டல் பொருளாதார அமைச்சின் தகவலின்படி இந்த திட்டத்தின் முதல் கட்டத்தின் கீழ் சுமார் இருபது வழித்தடங்கள் உள்ளடக்கப்பட திட்டமிடப்பட்டுள்ளது. இதில் மூன்று முக்கிய மாகாணங்களுக்கு இடையான வழித்தடங்களும் அடங்கும் என்றும் கூறப்படுகின்றது. காலி, மாத்தறை மற்றும் பதுளை நோக்கி செல்லும் பேருந்துகளில் பயணிக்கும் பயணிகள் இந்த டிஜிட்டல் கட்டண முறையை அனுபவிக்கும் முதல் குழுவினராக இருப்பார்கள். இந்த திட்டத்திற்காக ஐந்து முன்னணி அரசு மற்றும் தனியார் வங்கிகள் ஏற்கனவே தமது ஆதரவை வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கொழும்பில் செயற்படும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனம் ஒன்றில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் நான்கு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். வெளிநாட்டில் வேலைவாய்ப்பு பெற்றுத் தருவதாக கூறி பணமோசடியில் ஈடுபட்ட நிறுவனம் சுற்றி வளைக்கப்பட்டதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. கொழும்பு மருதானியில் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனம் ஒன்றில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். பணமோசடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் குறித்த வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனத்தின் அனுமதி பத்திரம் தற்காலிகமாக ரத்து செய்யப்பட்டுள்ளதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. குறித்த வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனத்துக்கு எதிராக எண்பத்தி ஐந்து முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களில் நிறுவனத்தின் உரிமையாளரும் காணப்படுவதாகவும் பணியகத்தின் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சுற்றி வளைப்பின் போது இருநூற்றி ஐம்பத்தி ஆறு கடவுச்சீட்டுகள் கைப்பற்றப்பட்டதுடன் மேலதிக விசாரணைகளை இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் மேற்கொண்டு வருகிறது. திம்புலப்பத்தனை பகுதியில் மண்மேடு சரிந்து விழுந்ததில் வீடு ஒன்று கடுமையாக சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹட்டன் கொட்டகலை ஸ்டோனி கிளிப் தோட்டத்தின் மேல் பகுதியில் பிற்பகல் வீட்டின் மீது ஒரு பெரிய மண்மேடு சரிந்து விழுந்ததில் வீட்டிற்கு பலத்த சேதம் ஏற்பட்டுள்ளதாக நுவரெலியா மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. நுவரெலியா மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக பெய்து வரும் கனமழையே இதற்கு காரணம் எனவும் குறித்த மண்மேடு சரிந்து விழுந்ததில் ஒரு படுக்கையறை முற்றாக சேதமடைந்துள்ளது என வீட்டின் உரிமையாளரால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மண்மேடு இடிந்து விழுந்து வீட்டின் மற்ற அறைகளின் சுவர்கள் இடிந்து விழும் அபாயம் இருப்பதால் வீட்டில் வசிக்கும் ஐந்து பேர் உறவினர் வீட்டில் தற்காலிகமாக தங்க வைக்க தோட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுத்துள்ளது. மண் சரிவினால் உயிராபத்துகள் ஏற்படாத போதிலும் உடைமைகள் சேதமாகியுள்ளதுடன் சேத விபரம் தொடர்பில் பிரதேச கிராம உத்தியோகத்தர்கள் தகவல்கள் சேகரித்து வருகின்றனர். இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதிக்குள் இருபது லட்சத்து இருபத்தி மூவாயிரத்து நானூற்றி எழுபது சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வருகை தந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் அதிகளவான சுற்றுலா பயணிகள் இந்தியாவிலிருந்து வருகை தந்துள்ள நிலையில் அவர்களின் மொத்த எண்ணிக்கை நான்கு லட்சத்து ஐம்பத்தி நான்காயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஒன்பதாகும். அத்துடன் ஐக்கிய ராஜ்யத்திலிருந்து ஒரு லட்சத்து எண்பத்தி நான்காயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஆறு சுற்றுலா பயணிகளும், ரஷ்யாவிலிருந்து ஒரு லட்சத்து ஐம்பதாயிரத்து இருநூற்றி நாற்பத்தி மூன்று சுற்றுலா பயணிகளும், சீனாவிலிருந்து ஒரு லட்சத்து பதினேழாயிரத்து எழுநூற்றி ஐம்பத்தி ஐந்து சுற்றுலா பயணிகளும் வருகை தந்துள்ளனர். மேலும் ஜெர்மனியிலிருந்து ஒரு லட்சத்து இருபத்தி ஆறாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஏழு சுற்றுலா பயணிகளும், பிரான்சிலிருந்து தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்து ஒன்று சுற்றுலா பயணிகளும், ஆஸ்திரேலியாவிலிருந்து தொண்ணூறாயிரத்து எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்று சுற்றுலா பயணிகளும் இலங்கைக்கு வருகை தந்துள்ளனர். அதன்படி இவ்வாண்டின் நவம்பர் மாதத்தின் முதல் பத்தொன்பது நாட்களில் ஒரு லட்சத்து முப்பத்தி இரண்டாயிரத்து எழுநூற்றி எண்பத்தி மூன்று சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வருகை தந்துள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. பகல கடுகண்ணாவ கணேதின பகுதியில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கிய மேலும் இருவரின் உடல்கள் மீட்கப்பட்டுள்ளன. சம்பவத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நான்காக உயர்ந்துள்ளதாக பேரிடர் மேலாண்மை மையம் தெரிவித்துள்ளது.
இடிபாடுகளிலிருந்து மீட்கப்பட்ட நான்கு பேர் மாவனெல்ல அடிப்படை மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கடுகண்ணாவ பகுதியில் இன்று காலை மண்மேடு சரிந்து விழுந்த பகுதியில் இடிபாடுகளுக்குள் இருந்து ஆணொருவர் மீட்கப்பட்டு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட போது உயிரிழந்துள்ளார். முன்னதாக குறித்த சம்பவத்தில் ஆணொருவர் உயிரிழந்த நிலையில் பலி எண்ணிக்கை இரண்டாக இருந்தது. தற்போது அந்த பலி எண்ணிக்கை நான்காக அதிகரித்துள்ளது. கண்டியின் பகல கடுகண்ணாவ அருகே உள்ள கிங்குல கணேதின பகுதியில் நிலச்சரிவு ஏற்பட்ட இடத்தில் மீட்பு பணிகள் தற்போதும் நடைபெற்று வருகின்றன. நாட்டின் பல மாகாணங்கள் மற்றும் மாவட்டங்களுக்கு மின்னல் தாக்கங்களுக்கான செம்மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி இன்று பகல் பனிரெண்டு மணிக்கு வெளியிடப்பட்ட குறித்த எச்சரிக்கையானது இரவு பதினொன்று முப்பது மணி வரை நடைமுறையில் இருக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மேற்கு சப்ரகமுவ, மத்திய ஊவா, வடமேற்கு மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மாவட்டங்களிலும் பல இடங்களில் கடுமையான மின்னலுடன் கூடிய இடியுடன் கூடிய மழை பெய்ய வாய்ப்புள்ளது என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி மின்னல் தாக்கங்களினால் ஏற்படும் ஆபத்துகளை குறைக்க பொதுமக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சுமார் முப்பது உள்ளூராட்சி சபைகளின் வரவு செலவு திட்டங்கள் தோற்கடிக்கப்பட்டதால் அந்த சபைகளை கொண்டு நடத்துவதில் கடுமையான சிக்கல் எழுந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலைமை காரணமாக அந்த சபைகளை பராமரிப்பதற்கு அவற்றின் தவிசாளர்கள் சட்ட ஆலோசனையை நாடுவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அத்துடன் பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சும் அந்த சபைகளுக்கு தேவையான அறிவுறுத்தல்களை வழங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக பொது நிர்வாகம், மாகாண சபைகள், உள்ளூராட்சி அமைச்சர் கலாநிதி சந்தன அபேரத்ன தெரிவிக்கையில், உள்ளூராட்சி சபைகளின் வரவு செலவு திட்டங்கள் இரண்டு முறை இழந்தாலும் அவற்றை பராமரிக்கும் திறன் தலைவருக்கு இருப்பதாக கூறினார். இதற்கிடையில் சட்டமா அதிபரின் அறிவுறுத்தல்கள் கிடைத்தவுடன் ஆனமடுவ பிரதேச சபையின் அதிகாரத்தை நிறுவ நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமைச்சர் குறிப்பிட்டார். நாட்டில் பத்து மாவட்டங்களுக்கு மண்சரிவு அபாய முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. கண்டி, பதுளை, கொழும்பு, காலி, ஹம்பாந்தோட்டை, களுத்துறை, கேகாலை, மாத்தறை, நுவரெலியா மற்றும் இரத்தினபுரி ஆகிய மாவட்டங்களுக்கே மண்சரிவு அபாய முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி காலி மாவட்டத்தின் நாகொடை, களுத்துறை மாவட்டத்தின் இங்கிரிய, வலல்லாவிட, புலட்சிங்கல் ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கு இரண்டாம் நிலை எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது.
அதே நேரம் இரத்தினபுரி மாவட்டத்தின் இரத்தினபுரி, கொலன்ன, கலவானை, அயகம, பலாங்கொடை, எலபாத்த, ககவத்த, இம்புல்பே மற்றும் நிவிதிகல ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கு இரண்டாம் நிலை மண் சரிவு அபாய முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் குறிப்பிட்டுள்ளது. கரையோர ரயில் பாதையின் ரயில் சேவைகள் மறு அறிவித்தல் வரும் வரையில் வெலிகம வரை மட்டுப்படுத்தப்படும் என்று ரயில்வே திணைக்களம் அறிவித்துள்ளது. நேற்று பிற்பகல் இரண்டு மணியளவில் மாத்தறையிலிருந்து மருதானை நோக்கி பயணித்த மெது ரயில் கம்புர்கமுவ மற்றும் வெலிகம ரயில் நிலையங்களுக்கிடையில் தடம் புரண்டதை அடுத்தே குறித்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. பின்னர் ரயில்வே ஊழியர்கள் ரயிலை மீண்டும் தண்டவாளத்தில் நிறுத்தியுள்ளனர். ஆனால் அது மீண்டும் அதே இடத்தில் தடம் புரண்டதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. ரயிலை மீண்டும் தண்டவாளத்தில் செலுத்த முயற்சிகள் தற்பொழுது வரை நடைபெற்று வருவதாக கூறப்பட்டுள்ளது. இதன் விளைவாக கடலோர ரயில் பாதையில் கொழும்பிலிருந்து வெலிகம வரையில் ரயில் போக்குவரத்து மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. அங்குணுகொலபலச சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள போதைப்பொருள் கடத்தல்காரர் ஒருவருக்கு சொந்தமான போதைப் பொருட்களை தடையின்றி சுதந்திரமாக விற்பனை செய்வதற்கு உதவிய போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவர் களுத்துறை மாவட்ட போலீஸ் குற்றத்தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். களுத்துறை மாவட்ட போலீஸ் குற்றத்தடுப்பு பிரிவினருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மிரிகான பிரதேசத்தில் வைத்து சந்தேக நபரான போலீஸ் கான்ஸ்டபிள் கைது செய்யப்பட்டுள்ளார். அங்குருவாத்தோட்ட போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவரே கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரான போலீஸ் கான்ஸ்டபிளிடம் இருந்து எட்டு லட்சம் ரூபாய் பணம் போலீசாரால் கைப்பற்றப்பட்டதுடன் போதைப்பொருள் கடத்தலுக்காக பயன்படுத்தப்பட்டு வந்த இரண்டு கையடக்க தொலைபேசிகளும் கைப்பற்றப்பட்டுள்ளன. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.